இறைவா நன்றி. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு ரொம்ப அற்புதமான தலைப்புங்க. பஞ்சபூதங்களில் மிக முக்கிய பங்காற்றக்கூடிய காற்றை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த காற்று நம்ம உடம்புக்குள்ள நம்மளுடைய வாழ்நாள் முழுவதும் நம்மளுடைய அனுமதி இல்லாமல், எந்த கட்டுப்பாடுமே இல்லாமல் தானாகவே தன்னிச்சையாக உள்ளே போய் வெளியில் வருதுங்க. சரிங்களா? ஸோ அந்த காற்று நம்மளுடைய அந்த உடல் நம்ம இந்த பூமியில் இருக்கக்கூடிய எவ்வளோ காலமாக இருந்தாலும் சரி, இருக்கக்கூடிய நாள் முழுதும் இந்த காற்று தானாகவே போய் தானாகவே வருது. அது நம்மளோட கட்டுப்பாட்டில் இருக்காதுங்க. சரிங்களா? இந்த காற்று நம்ம உள்ளே போய் வெளியில் வர்றதுக்கு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வெளி உறுப்பு மூக்கு. சரிங்களா? இதில் இரண்டு துளைகள், இடது பக்கம் ஒரு நாசித்துவாரம், வலது பக்கம் ஒரு நாசித்துவாரம் இருக்கும். இல்லைங்களா? இந்த துவாரங்கள் வழியாக காற்று உள்ளே போகும்பொழுது நம்ம உடம்புக்கு என்ன விதமான சக்தி கிடைக்குது, அதை நம்ம பயன்படுத்தி ஆரோக்கியத்தை எப்படி மேம்படுத்தலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். நமது மூக்கில் இடது பக்கம் இருக்கக்கூடிய அந்த நாசித்துவாரத்துக்கு இடநாடி, வலது பக்கத்து இருக்கக்கூடிய அந்த நாசித்துவாரத்துக்கு பிங்கள நாடி அப்படின்னு பேர் இருக்குங்க. இப்போ இடது பக்கம் இருக்கக்கூடிய அந்த காற்று உள்ளே போகும் பொழுது குளிர்ச்சியை உடம்பு கொடுக்குதுங்க. வலது பக்கம் இருக்கக்கூடிய அந்த நாசித்துவாரத்தில் உள்ளே போகக்கூடிய காற்று உடம்புக்கு உஷ்ணத்தை, வெப்பத்தை கொடுக்குதுங்க. இது ரெண்டையும் நம்ம ரொம்ப முக்கியமாக புரிஞ்சுக்கணுங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இடது பக்கம் இருக்கக்கூடிய அந்த இடநாடிக்கு சந்திர நாடி அப்படின்னு பேர். வலது பக்கம் இருக்கக்கூடிய அந்த வலது நாடிக்கு, அதாவது பிங்கள நாடிக்கு சூரிய நாடின்னு பேர். சரிங்களா? சந்திரன் குளிர்ச்சி இடது பக்கம், சூரியன் வெப்பம் வலது பக்கம். சிம்பிளாக ரொம்ப எளிமையாக இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதுமானதுங்க. சரிங்களா? இப்போ இதை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்ப்போம். இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேங்க. என்னுடைய நண்பர் ஒருவருக்கு நீண்ட நாளாக ஒற்றை தலைவலி இருந்ததுங்க. சரிங்களா? அந்த ஒற்றை தலைவலினால் அவர் வந்து நிறைய பாதிக்கப்பட்டார். வேலையில் கவனம் செலுத்த முடியல, நிறைய நேரங்கள் டென்ஷன், திடீர்னு ஒரு விஷயம் அவரால் செய்ய முடியாத போகிறது, அதனால் நிறைய பாதிப்பு ஏற்பட்டது. அதுக்கு என்ன பண்ணார், நிறைய டேப்லெட்ஸ், பெயின் கில்லர்ஸ் நிறைய போட ஆரம்பித்தார். வலி மாத்திரைகள் பயன்படுத்த ஆரம்பித்தார்.
அப்புறம் வேறு சில மருத்துவங்களும் பார்க்க ஆரம்பித்தார். ஆனாலும் அந்த ஒற்றை தலைவலி வந்து அவருக்கு குறைஞ்ச பாடு இல்லைங்க. அதுக்கப்புறம் இந்த முறையை நான் அவருக்கு சொன்னேன், இந்த மாதிரி நாசித்துவாரம் இடது பக்கம் வலது பக்கம் இருக்குது, இந்த மாதிரி நீங்கள் பயிற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு தலைவலி குறையும் அப்படின்னு சொன்னேன். சரிங்களா? அவர் ஒரு தொடர்ச்சியாக நான் சொன்னதை நம்பிட்டு ஒரு தொடர்ச்சியாக ஒரு 10 நாள் செஞ்சு பார்த்தார். அந்த 10 நாளுக்கு அப்புறம் அந்த தலைவலி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி ஒரு மாதத்தில் அவருக்கு இப்போ தலைவலியும் இல்லை, பெயின் கில்லர்லாம் எடுக்கிறது இல்லை, அதாவது வலி மாத்திரைலாம் எடுக்கிறது இல்லை, நல்லா ஆரோக்கியமாக இருக்கார். தலைவலியை பற்றி அவர் இப்போ மறந்துட்டாருங்க. சரிங்களா? இப்போ நம்ம எப்படி அதை பயன்படுத்துகிறோன்னு பார்ப்போம். இடது பக்கம், அதாவது ஒரு ஒத்தை தலைவலி, அதாவது உடம்புல தலைவலி மிகப்பெரிய கொடுமையான விஷயம். சரிங்களா? அந்த தலைவலிக்கு இடது பக்கம் உடைய அந்த நாசித்துவாரம் இருக்கு இல்லையா, இடநாடி சந்திர நாடி, இது என்ன பண்ணணும், வலது பக்கம் இருக்கக்கூடிய அந்த நாசித்துவாரத்தை லேசாக கட்டை விரல வச்சுட்டு அமுக்கிட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு இடது பக்கம் நம்ம வந்து அந்த மூச்சை உள் வாங்கி வெளியில் விடணுங்க. மூச்சை ஒரே பக்கம் மட்டும், இடது பக்கம் மட்டும் காற்றை உள்ளே வாங்கி வெளியில் விடணும். இந்த பயிற்சியை 1 நிமிடம் ஆரம்பித்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நம்ம செய்யலாம். திரும்பவும் சொல்கிறேன், வலது பக்கம் உள்ள நாசியை அடைச்சி இடது பக்கம் உள்ள அந்த மூக்கினுடைய துவாரத்தின் வழியாக நம்ம மூச்சு காற்றை ஒரு 5 நிமிஷத்துக்கு தொடர்ச்சியாக சுவாசிக்கணுங்க. இது மூலம் என்ன ஆகுது, உடம்புக்குள்ள குளிர்ச்சியான காற்று உள்ளே போய் அந்த தலைவலியை அது குணப்படுத்திடுதுங்க. என்ன சொல்லப்போனால் உடலில் இருக்கக்கூடிய வேறு சில வலிகளையும், கை கால் வலி, மூட்டு வலி, இந்த மாதிரி நிறைய வலிகளை குணப்படுத்தக்கூடிய சக்தி இந்த குளிர்ச்சியான காற்றுக்கு இருக்குங்க. சரிங்களா? ஸோ இந்த பயிற்சியை பண்ணி பாருங்கள். இப்போது வலது பக்கம் இருக்கக்கூடிய அந்த நாசித்துவாரத்து மூலமாக நம்ம உடம்புக்குள்ள வெப்பமான காற்று போகுதுன்னு பார்த்தோம். சரிங்களா? இந்த காற்று என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம உடம்பு எப்பெல்லாம் அசதியாக இருக்கோ, டயர்டாக இருக்கோ, நம்ம வந்து ரெஃப்ரெஷ்ஷாக இல்லாமல் ஒரு மாதிரியாக தளர்வு நிலையில் இருக்கும் பொழுது நம்ம இடது, அதாவது லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய அந்த நாசித்துவாரத்தை லேசாக கட்டை விரலை அடைச்சிக்கிட்டு வலது நாசித்துவாரத்து மூலமாக நம்ம சுவாசிக்க ஆரம்பித்தோம்னா உள்ளே செல்லக்கூடிய அந்த வெப்ப காற்று நம்ம உடம்புக்கு புத்துணர்ச்சியை கொடுக்குங்க. இதையும் அதே மாதிரி 1 நிமிடம் முதல் 5 நிமிடம் வரை நம்ம செஞ்சோம் அப்படின்னா 5 நிமிஷம் கழித்து உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். ரொம்ப ரெஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. இந்த பயிற்சியை நம்ம வந்து குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அவங்க ரொம்ப எளிமையாக கற்றுக்குவாங்க, அவங்களும் ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. சரிங்களா? அதனால் நம்மளும் இதை வந்து உடல் வலிக்காக பயன்படுத்துறது மட்டும் இல்லாமல் எப்பொழுதும், அதாவது உடல் வலி அசதியாக இருக்கும்போது இல்லைங்களா, டயர்ட்னஸ், அந்த டைமில் மட்டும் பயன்படுத்தாமல் எப்போதுமே ரெகுலராக பயன்படுத்தோம்னா நமக்குள்ள காற்று பேலன்ஸ்டாக சமநிலையில் இருக்குங்க. இந்த சமநிலையில் இருக்கக்கூடிய இந்த உடல் எப்பொழுதுமே ஆரோக்கியமாக இருக்குங்க. சரிங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கிட்ட இந்த விஷயம், இடது துவாரம் மூலமாக செல்லக்கூடிய காற்று குளிர்ச்சியையும், வலது துவாரம் மூலமாக செல்லக்கூடிய காற்று வெப்பத்தையும் கொடுக்குது. அதை எப்போ பயன்படுத்தலாம், எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? இணைந்திருப்போம். இயற்கை வழி, இறை வழி, வாழ்க வளமுடன். இறைவா நன்றி.